வந்து குண்டாரில் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்து குளிச்சதுக்கப்புறம் என்ன, நம்மளுக்கு பசிக்கும். ஏன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா எருவு மாடு வந்து ஏரிக்குள்ளே போய் உளுந்தே கிடந்த மாதிரி நல்லா குளிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும். கப்ப கப்பன்னு பசிக்குது, எரிய தேடி வயிறு. வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரஹ்மத்து புரோட்டா கடை. இந்த கேரளாவிலேருந்து வர்ற பார்டர் இந்த ஏரியா. அதனால் ரஹ்மத்து புரோட்டா கடை அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான புரோட்டா கடை. குற்றாலம் வந்தவங்க யாருமே மிஸ் பண்ணாத ஒரே இடம் இந்த புரோட்டா கடை தான். இது போக எயித்தாப்பில் பார்த்தீங்கன்னா புதுசாக இன்னொரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இது என்ன ஜூஸு?
இது வந்து பீடாப்பா.
அது வீடான்னு தெரியும்.
ஆமாம், இந்த பாருங்க, அதை காட்டுங்க.
இந்த ஜூஸ் இதெல்லாம் என்னது?
இங்கே அப்படியே க்ளோஸ் போங்க. என்ன ஜூஸு?
மொஜிட்டோண்ணா.
முடிச்சுட்டோமா?
Mojito juice. இது என்ன, அது புதினா ஜூஸ் மாதிரியா? இதில் ஊற்றுங்க பாப்போம்.
வலிப்பு வந்துருச்சா?
இங்கே பாருங்க, அழகா. ஆக்கா கா. இது எப்படி சாப்பிட்டு வந்தவொன்னே சாப்பிட்றதா? அது என்ன சம்சா விதையா? டிக்டாக் சூர்யா தான் அவங்க தான். சாப்பிட்டு வந்தோன்னே செமிக்கிறதுக்கு வந்து இது இந்த பார்த்தீங்களா சோடா செவனப்பு. இது பார்த்தீங்கன்னா பீடா. சாப்பிட்றவங்க எல்லாருமே சோடா ஒன்று போடுங்க, பீடா ஒன்று போடுங்க. அதுக்கு மொ அதுக்கு முதல்ல நமக்கு வயிறு கப கப கபன்னு பசிக்குது.
ஆமா, கூட சேர்த்து இவரா ரெண்டு போடுங்க.
உள்ள வந்து கோழி நம்மளை இழுக்குது. நம்ம பை வாக்கு நம்ம போறோம். எப்படி வாக்கு மாதிரி.
எப்படியா பாத்து
ஓகே, எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா செங்கோட்டை பார்டர் கடை, புரோட்டா கடை. ஆனால் இது ஒரிஜினல் பா ரஹ்மத்து புரோட்டா கடை.
ஆமாம், ஒரிஜினல் பார்டர் கடை, ஒரிஜினல் பார்டர்.
இதுதான் வந்து ஒரிஜினல் வந்து பார்டர் புரோட்டா கடை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கே தான் நம்ம சாப்பிட வந்திருக்கோம். ஓகேவா?
பரோட்டா மட்டும் தான் இங்க கிடைக்குமா?
புரோட்டா இருக்குது, பிரியாணி இருக்குது. அப்புறம் வந்து இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் இந்த பெப்பர் சிக்கன், அது வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி மிளகு கறி, நாட்டுக்கோழியில் செஞ்ச மிளகு கறி. அப்புறம் வழக்கம் போல் ஆப்லே ஆம்லேட்டு, ஆப்பாயில், பாய் முட்டை மசாலா.
எல்லாம் இருக்கு. முட்டை மசாலா கலக்கி.
இங்கே ஃபேமஸ் என்ன பாய்? இப்போ
இது ஃபேமஸ் பரோட்டா சிக்கன்,
புரோட்டா சிக்கன். சரி, புரோட்டா சிக்கன் கொடுங்க. அது போக மட்டன் பிரியாணி இருக்குல்ல, மட்டன் பிரியாணி ஒன்று கொண்டு வாங்க, இங்கே வந்து வைங்க.
மட்டன் பிரியாணி, சிக்கன். சரி,
குட்டி இல்ல, ரொம்ப சின்ன பரோட்டாவா இருக்குதே. உங்க மாமா இட்லி சைஸ் மாதிரியே.
இந்த எனக்கும் தான், நானும் புரோட்டா வாங்கியிருக்கேன்.
ஆ, சூடா இருக்கு நல்லா.
ரெண்டு புரோட்டா சூடா. எப்படி நம்ம அதை பிச்சு போடணுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, புரோட்டா மாஸ்டர் அடிப்பார்ல, மாஸ்டர் அப்படி அப்படி அடித்து அப்படியே அந்த பூ மாதிரி அப்படியே உதுத்து. இங்கே பாருங்க,
இது மட்டன் சால்னானுங்களா சிக்கனுங்களா?
நாட்டுக்கோழி சால்னாமா,
ஓகே,
நாட்டுக்கோழி சால்னா.
நாட்டுக்கோழி சிக்கன்.
அப்பா இதை வந்து இந்த புரோட்டாவுக்கு வந்து தொட்டுக்கிறது,
கொஞ்சம் தயிர் வெங்காயம் கொடுங்க பாய்.
புரோட்டாவுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நாட்டுக்கோழி சால்னா.
பரோட்டாவை பிச்சு போட்டு. ஆமா,
நாட்டுக்கோழி சால்னா அப்படியே பார்த்துக்குங்க. கோழிக்குள்ளே கேமரா விட்றாதீங்க. ஆ, நாட்டுக்கோழி சால்னாப்பா.
இது தயிர் பச்சடி.
ஏரிக்கர நாத்தம் ஏறேறேலோ பார்த்தோம், இங்க ஏதும் கேட்கல இல்லையே.
ஆ, இவங்களுக்கு கொஞ்சம் ஊற்றிடுவோம்.
அப்படியே புரோட்டாவை பிரட்டி
இப்போ இப்போ அப்படியே கொஞ்சம் க்ளோஸ்அப் ஜூமுக்கு வாங்க.
சூப்பு வாங்க.
ஜூமில் வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், புரோட்டாவும் அந்த சால்னா இருக்குல்ல, இதை அப்படி எடுக்கிறோம்.
Chicken pepper chicken பீஸாவா பிச்சு போட்டதா?
chicken கொடுங்க, பெப்பர் சிக்கன்
அது பிச்சுக்கிட்ட வேணாம், நாட்டுக்கோழி இருந்தா கேளுங்க.
பிச்சு போட்டதா பீஸா? அதான் நாட்டுக்கோழி தான்.
அதான் நாட்டுக்கோழி தான்.
ஒன்று கொண்டு வாங்க, பிக்காமல் கொண்டு வாங்க.
விற்காதீங்க. பசி,
ஆனியன்
பயங்கரமான பசி.
ஆனியன் கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த தயிரோடு இருக்குது.
ஒரு அவசரத்துல பிறந்தவன் வெறும் பரோட்டாவே தின்னுட்டான் ஆளு.
தயிரோடு பார்த்துக்கங்க. இதையும் சாப்பிட்றோம்.
சொல்லுடி. ஆ
சாப்பிட்றோம் இல்லைடா.
ஆ அப்புறம்
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? தயிர் வெங்காயம் சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். அப்போ தயிரோடு அப்படி எடுக்கிறேன். அப்படி எடுக்கும்போது அது சாப்பிட்றேன்ல. நாட்டுக்கோழி fry pepper.
Pepper Chicken
ஆ
ம் சரி.
உங்களுக்கு
எங்களுக்கு போதும், அவருக்கு ஒன்று வைங்க.
ஆ சின்ன பீஸா வைங்க, பெருசா வைக்கிறீங்க.
சரி ஒன்று வைங்க. அதில் லெக்கு லெக்கு வைங்க.
இது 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 ஆ
இப்போ பார்த்துக்குங்க, ஆளுக்கு வந்து நீங்களும் ஒரு லெக் எடுங்க, ஆளுக்கு ஒரு லெக்கு. ஓகேவா? இது எப்படி இருக்குன்னு முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். அதை வாயை திறந்து சொல்லு.
இருங்க, சாப்பிட்டு பார்த்தா தானே டேஸ்ட் இருக்கும்.
எப்படின்னா அது சாப்பிட்டு இருக்கும்போதே இது நல்லா இருக்குங்க, செம்ம டேஸ்டாக இருக்கு.
மிளகு நாட்டுக்கோழி அது என்னது கிரேவியா? இல்லை சுக்கா.
பெப்பர் மெக்கிரா சிக்கன்
சிக் சுக்கா ஃபுல்லாக மிளகு பொடி போட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. என் தங்கச்சிகளுக்காக நான் இன்னொரு வாட்டி கடிச்சு காமிக்கிறேன். பக்கத்தில் ஒருத்தர் இருக்கு, அப்படியே ஊத்துது ஓரமா.
இப்போ காட்டுறா என்ன இங்கே இருக்கும்போது ரியாக்ஷனை காட்டு.
சூப்பராக இருக்கு.
நான் அதை பார்க்கும்போது காட்டணும்ல. பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி ஏதோ உலகத்திலே இவங்க ஒரு ஆள் தான் திங்கிற மாதிரியும், எங்களுக்கெல்லாம் நாட்டுக்கோழி திங்கவே தெரியாது.
நீங்க சாப்பிடுங்க பாப்பா. பாரு, காஞ்ச மாடு கம்பளம் மேய்ஞ்ச ம் அப்படிங்களா?
சூர்யா
மெதுவா யோசிக்கிறேன். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள யோசிங்க.
செமையா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. ரகமத்து புரோட்டா கடையில்
சூர்யா சூப்பரா இருக்கு. அடுத்து பிரியாணி வருது. ஆ அதெல்லாம் லைஃப்ல இருக்கத்தான் செய்யும்.
அவன் நாட்டுக்கோழி சூப்பரா இருக்கு.
பா செம்ம டேஸ்ட்பா.
இந்தாங்க உங்களுக்காக இன்னொரு கடி.
Wow, really taste.
இந்த நாட்டுக்கோழி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
எங்க பப்பு இருந்தா எங்க பப்புக்கு இதை கொடுப்பேன் நான்.
நாட்டுக்கோழியில நிறைய சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. சாப்பிடும் போது உங்களுக்கு தெரியுதா?
நாட்டுக்கோழியில.
சின்ன வெங்காயம் அரைச்சு போட்டிருக்காங்க, தெரியுதா?
ஆமா,
அடுத்து பிரியாணி. ஓகே போதும், நீங்க சாப்பிடுங்க. கேமராமேன் பாவம் சாப்பிட விட்டுருங்க. பரோட்டா காணோம்.
தின்ட்டேன்
எங்க சிக்கன் எங்க?
தின்ட்டேன். கொஞ்சம் வச்சுக்கிட்டு போதும் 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 போதும்.
பார்க்க நல்லி பார்க்கறதுக்கு நல்லி எலும்பு மாதிரி இருந்துகிட்டு ஒரு நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிருச்சு பாருங்க.
ஏப்பா டேஸ்டா இருக்கும்போது பசியில பசியில வந்து சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
எலும்பு கடிக்கிறீங்க. ஆ
காஞ்சனா பேய் திங்க பார்த்தீங்களா? காஞ்சனா பேய் அந்த மாதிரி திங்குது. ஆ ஆ ஆ ஆ
அண்ணே நண்டு கிரேவி இருக்கா? நண்டு கிரேவி
பிரியாணி சொல்லுமா? மட்டன் பிரியாணி.
உண்மையாலுமே குற்றாலத்துல சூப்பரா வந்து சாப்பாடு புரோட்டா.
என்னண்ணே?
சாரி, நேற்று சாப்பிட்ட வாழ்க்கையில மறக்கவே முடியாது. பசி வேற. இந்த கடையில செம்மையா இருக்கு. Sikka bye, I love you. Okay, ஒரு லவ் you சொல்றேனே, சேம் you சொல்றேன்.
I love you too.
ஆ உங்களுக்கு வேணா சொல்லுங்க, அப்படியே கேமரா வச்சுக்கிட்டு எடுத்துருவோம், ஃபேமஸ் ஆயிருவீங்க. ஓகேவா உங்களுக்கு?
போடுங்க, நான் ஃபேமஸ்க்கா.
ஆ எடுக்கணுமா? எடுக்கப்பா, ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க, எடுத்துங்க. ஆ ஏதாவது சொல்லுங்க.
ஆ, இவங்க வந்து வந்த இடத்துல வந்து சூர்யாவை மீட் பண்ண ஃபேன்.
இது வீடியோ இது ரெக்கார்ட் ஆகுமா?
ஆமா, யூடியூப்ல வரும்.
இது எங்க அக்கா சூர்யா அக்கா. எல்லா பிரச்சனைகளையும் இன்னல்கள் எல்லாத்தையும் தாண்டி கெத்தா நிற்கிற ஒரே அக்கா எங்க அக்கா தான்.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்க அக்கா நான் வந்து ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்றேன். வயசு பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டேன். எல்லா பிரச்சனையும் தாண்டி கில்லியா நிற்கிறான் பாருங்க ஒரு லேடி, அதுதான் கெத் கெத்து, அதான் சூர்யா அக்கா.
உங்களுக்கு எந்த ஊர்? இந்த ஊர் தானா?
நான் சென்னை சார்.
சென்னையா? பாத்தீங்களா, சென்னையில இருந்து நாங்க வந்து சூர்யாவை வந்து அவங்க எங்க வந்து சந்திச்சிருக்காங்க. சென்னையில இருந்து நாங்க குற்றாலம் வந்த இடத்துல அவங்கள பத்தி வந்து ஒரு பெருமையா ஒரு ரெண்டு டைலாக் பேசியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அக்கா, நான் ஒரு ஒரு அண்ணா பேசுறேன்.
உண்மையிலே. ஆ
இருங்க, அவங்க பேச.
நம்ம கேமரா வேணாம், எதுவும் கேமரா வேணாம்.
ஆ ஆ பர்சனலா பர்சனல்.
ஆ.